mgr-ஐ துப்பாக்கியால் சுட்ட வழக்கில் கைதான mrradha 4 ஆண்டு சிறை தண்டனைக்கு பிறகு வெளியே வந்த பிறகு அவரோடு நடிக்க பல பேரும் தயங்கினார்கள். அவர் நடத்தி கொண்டிருந்த நாடகத்தை நடத்த புதிய கதையை எழுதி அதன் பிறகு நாடகத்தை அரங்கேற்றுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அதனால் ஏற்கனவே நடத்தி கொண்டிருந்த நாடகமான இரத்த கண்ணீர், லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு போன்ற நாடகங்களின் தொகுப்பாக கதம்பம் என்ற பெயரில் புதிய நாடகத்தை தொடங்க திட்டமிட்டார் mrradha. அந்த நாடகத்திற்கு தலைமை தாங்க mgr-ஐயும் அழைத்தார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் mgr அந்த நாடகத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதன் பின் இருவரும் சந்தித்துக் கொண்டது பெரியாரின் இறுதிச் சடங்கின் போதுதான். அப்பொழுதும் கூட சிலர் mgr-ஐ எச்சரித்துள்ளார்கள். அதாவது mrradha-விடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்கள் என்று எச்சரித்திருக்கிறார்கள். இப்படி அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு இருவரும் ஒன்று சேராமலேயே காலம் அவர்களை பிரித்து பார்த்து வேடிக்கை பார்த்தது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒரு பக்கம் மனவலியை தந்தாலும் அந்த சம்பவத்தை வைத்து அவ்வப்போது mrradha-வே கமெண்ட்ஸ்களின் வழியாக நகைச்சுவையில் எள்ளி நகையாடினார். அந்த வகையில் இந்த சம்பவத்திற்கு பிறகு மூனாக்கானா முத்து நடிப்பில் தயாராகி கொண்டிருந்த ஒரு படத்தில் ஒப்பந்தமானார் mrradha. அந்த படத்தில் நடிகர் நாகேஷும் நடித்தார். நாகேஷ் படப்பிடிப்பிற்கு வந்தபோது ஒரே கூட்டமாக இருப்பதைக் கண்டு அங்கு சென்றார். கூட்டத்தை விலக்கிவிட்டு பார்த்தபோது அங்கு mrradha அமர்ந்திருந்தார். mrradha நாகேஷை பார்த்து பக்கத்தில் அமருமாறு கூறினார். mrradha சொன்னதை கேட்டு அவர் பக்கத்தில் அமர அந்த படத்தில் mrradha-வுக்கு போலீஸ் கெட்டப். அதனால் போலீஸ் உடையில் அமர்ந்திருந்தார். அப்போது சிரித்துக்கொண்டே நாகேஷிடம் துப்பாக்கியால் சுடத்தெரியாதவனுக்கு போலீஸ் வேணுமாம் என்று சொல்ல அவ்வளோதான். இதை கேட்ட நாகேஷ் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை காலி செய்தாராம். ஆனால் இதை பற்றி நன்கு அறிந்த mrradha கொஞ்சம் கூட அதை பற்றி ஒன்றுமே நினைக்கவில்லை என சித்ரா லட்சுமணன் கூறினார்.